கொடுத்தாச்சுப்பா.
சரி சார்.
சரியா?
சரி
தெய்வம் இடத்துக்கு வந்தாச்சு.
சரி
ஆனால் சரியான நிலையில் நீங்கள் அறியலை அதை.
சரி சரி
ஆனால் வந்துருச்சு. சரியா? இனி எல்லாமே நான் அந்த இடத்துல வெற்றி பண்ணி கொடுப்பேன்.
சரி சார்.
சரியா? சில மாற்றங்கள் உங்கள் குடும்பத்தில் சில விஷயங்களை எல்லாமே முன்னெடுத்து
வெளியெல்லாம் போராடி வந்திருக்கேன் சார். வெளியெல்லாம் எல்லாம் எங்கெங்கேயும் எங்கள் சொன்ன மாதிரி போயிட்டு வந்திருக்கேன். லாஸ்ட்டாக இவ்வளோ நாள் இப்போ இருக்க மாதிரியே இருக்கணும்.
எல்லாம் மாற்றி கொடுத்தாச்சு.
இப்போ இருக்க மாதிரியே இவன் வந்து தெரியும் உங்களுக்கு.
அதை தான் மாற்றி கொடுக்குறேன்.
நான் வெளியே என்னென்ன பண்ணிட்டேன், இப்போ இருக்க மாதிரியே லாஸ்ட் முடியாக அவன் பாட்டுக்கு இருக்கணும். அதை கொண்டு
எப்படி இருக்குன்ட்டு இந்த இடத்துக்கு வந்துட்டு போனதையுமே தெரிஞ்சிருக்கும். இடம் எப்படியா கொண்ட இடங்கிறது உனக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஓட்டி இருக்கணும். கொள்ள வேறு கொஞ்சம் தொழிலே கொள்ள வேறு.
இதே நிலையில இருக்கணும். நல்லபடியா இருந்தா தான் மனசு அந்த இடத்துல மாறுனுச்சுன்னா போனா திரும்பி வர்றதுக்கு உண்டான வழி கிடைக்காது. இங்கே மாறிடும். ஏன்னா வேணா அப்படி பண்ணிடுவார்.
நான் தொழில் பண்ண ஒரு தொழில் சரியாக ஓடி சார். ஒரு கிட்டத்தட்ட 7 வருஷமாக போக ஆரம்பில்ல, எல்லா பக்கமும் போயிட்டு வந்துட்டேன்.
எனக்கு தர வேண்டியது தந்தா போதும். நல்லபடியாக நான் கொடுக்குறேன். புத்திகளை மாற்றி கொடுக்குறேன். கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருக்கணும். குழந்தை பிறக்க வர கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். புரியுதா இல்லையா?
சரி சார், ரொம்ப
தொழிலை நான் ஏற்றி கொடு, தொழிலை ஏற்றி கொடு, எனக்கு உண்டானதை கொடு, நான் பார்த்துக்கிறேன்.
எனக்கு சரி சரி சார். தொழில் நல்ல முறையில் ஓடணும் சார்.
சரியா?
ஏன்னா கிட்டத்தட்ட 7-8 வருஷம் எந்த தொழிலுமே ஓடல,
நல்லபடியாக ஓடுறதுக்கு உண்டான வழி.
நான் இப்போ ஒன்று நினச்சிருக்கேம்மா, அது வருமா?
எல்லாமே ஒன்றுமே ஓட மாட்டேது.
நான் இப்போ ஒன்று நினச்சிக்கிட்டே இருக்கேன். அது வைக்கிற மாதிரி இருக்குமா?
நான் வந்து போனோமா அவங்களே ஃபோன் பண்ணி கூப்பிட்றாங்க.
வைக்கலாம்.
ஐய், நான் இருக்கேன்ல கூட, நீ வை.
ஏன்னா இப்போ அங்கே போனால் நாளைக்கு நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க, போய் பார்த்து.
சரியா? இதை வச்சுக்கிட்டே போகாத, இதை எடுத்துட்டு போ, அதை வெற்றி பண்ணித்தரேன்.
சரி
சரியா?
சரி, எனக்கு அந்த இடத்துல ஓட்டி கொடுத்துருவீங்களா?
சார் சரி இப்போ சார் சாமி நமக்கு 2-3 மருமக வந்துச்சு. இந்த மாதிரி இப்போ சாமி ஆடிச்சு. எனக்கு சாமி என்ன சாமின்னு எனக்கு தெரியும். ஏன்னா 2 மருமக வந்து 2 மருமக எந்த சாமியும் எனக்கு குடும்பத்து வரைக்கும் வரல. இப்போ கோயில் எங்கெங்கேயோ போயிட்டு வந்துருக்கேன். இந்த கோயிலுக்கு வந்து சாமி வந்துருச்சு. இப்போ யாரும் இருக்கும்போது அது எந்த சாமியும் எனக்கு கண்டுபிடிக்கணும். சாமியாக என்ன கண்டுபிடிக்க எனக்கு தோணும். எந்த சாமின்னு சொல்லுவாங்க. நான் இப்போ சாமியா என்ன இது எந்த சாமி? எங்கள் குலதெய்வமா அவங்க குலதெய்வமா?
உன் குலதெய்வம் வந்து நிற்கிதப்பா.
என் குலதெய்வம்.
உன் குலதெய்வம் அங்கே வந்து நிற்கிது.
ரைட்டு ரைட்டு சரி
சரியா? வந்து நிற்கிறது பிறக்க போது அதுதான் பிறக்கும்.
சரி ரைட்டு சரி சரி.
சரியா? வந்து நிற்கிது, அதனோடது வந்து நிற்குது, வந்து நிற்குது.
நான் கேட்ட வேறு மாதிரி கேட்டேன். சரி சரி எங்க
சரியா? பார்த்து சூதானமாக இருக்கணும். அதை ஏற்றி கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான். ஏன்னா அதுக்கு போய் எடுக்க முடியாது.
சரி சரி
நான் தெய்வத்தை தான் உள்ளுக்கு இறக்க முடியும்.
சரி சார்.
நான் என்ன சொன்னேன் உனக்கிட்ட?
இல்லை இப்போ இறங்குற தெய்வம் தானே நம்ம. ரைட்டு, அது போதும்.
நான் என்ன சொன்னேன்?
ஆ ஆ
கூட்டிட்டு வா, அதுக்குண்டான வேற பொருளை கொடுத்து நான் சரி பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னேன்.
எடுத்து ரைட்டு ரைட்டு.
பொருளை கொடுத்துட்டேன், அது சரியாகி வந்துடும்.
சரி சரி சார். சரி சரி
எடுக்க முடியாது, வெளியே இருக்கிறனால எடுக்க முடியாது. அப்போ உள்ளுக்கு நான் சக்தியை கொடுத்து தான் நான் சரி பண்ண முடியும்.
சரி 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 சார்.
சரியா? சக்தியை கொடுக்குறேன், சரி.
சரி சரியா. நல்ல முறை மட்டும் ஓட்டி கொடுத்து நல்ல முறை பிரியாமல் எப்பயும் நல்ல முறை. ஏன்னா அவங்க அம்மா அது உங்கள் சூழ்நிலை எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஒரு வருஷம் போராடி இந்த பிள்ளைய கொண்டு வந்தீங்க.
அந்த இடத்துக்கு இப்போ கொஞ்ச நாளைக்கு வேண்டாம்.
சரி, அடுத்து உங்கள் பேர் உங்கள் பேர். ஆ.